கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
சிதம்பரம் அருகே லால்புரத்தில் தொடர் மழையால் சுமார் 500 வீடுகளை தண்ணீர் சூழ்ந்துள்ளது. கடலூர் மாவட்டம் சிதம்பரம், புவனகிரி, சேத்தியாத்தோப்பு உள்ளிட்ட சுற்று வட்டார பகுதிகளில் நேற்று முதலே விட்டு விட்டு கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக சிதம்பரத்தை அடுத்த லால்புரத்தில் உள்ள சுமார் 500க்கும் மேற்பட்ட வீடுகளை மழைநீர் சூழ்ந்துள்ளது. சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் பொதுமக்கள் நடந்து செல்லவும் வாகனங்களில் செல்லவும் கடும் சிரமத்திற்கு ஆளானதாக தெரிவிக்கின்றனர். வீடுகளுக்குள்ளும் தண்ணீர் புகுந்துள்ளதால் தங்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக அப்பகுதி மக்கள் வேதனை அடைந்துள்ளனர். இது குறித்து தகவல் அறிந்து வந்த ஊராட்சி நிர்வாகத்தினர் சாலையின் ஓரம் சிறிய பள்ளத்தை ஏற்படுத்தி நீரை வெளியேற்ற செய்துள்ளனர். இது தற்காலிக தீர்வே தவிர நிரந்தரமான தண்ணீர் வெளியேற வழிவகை செய்ய வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.